நான் அந்த புஸ்தகத்தை படிக்கலை, ஆனால் சம்பத்தை படிச்சிருக்கிறேன். நான் சம்பத்தை படிச்சிருக்கேங்கிறது சம்பத்துக்கும் தெரியும். சம்பத்தை முழு நேர ஊழியராக வெளியே வர சொன்னதிலிருந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரோல் இருக்குது. அதே மாதிரி போராட்டங்களில் ஈடுபட்டதும் அவரோட இணைந்து பண்ணதும் இருக்குது. அதற்காக போலீஸோட மோதியதும் இருக்கிறது. ஆகவே சம்பத் ஒரு உறுதியான இயல்பான தோழர். அது என்னுடைய அபிப்பிராயம். அவருடைய எழுத்து இழுத்து எல்லாமே இந்த தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களுக்கு என்று சில குணங்கள் உண்டு. அதில் இந்த நெல்லை மாவட்டம் என்பதற்கு நான் சொல்கிறது ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டம். அதில் ராமநாதபுரம் சேராது. ஒன்றுபட்ட, அது நான் ஏன் சொன்னேன்னா அது கனகராஜ் இருக்கிறார் ராமநாதபுரத்தில். அப்புறம் தான் அவர் புதுக்கு தூத்துக்குடிக்கு போகிறார். கனகராஜும் கெட்டிக்காரர் நிறைய எழுதுகிறாரு. இந்த நெல்லை மாவட்டத்துக்கு அது வ உ சி எடுத்துக்கிட்டாலும் சரி, பாரதி எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கு ஒரு சில திறமைகள் என்பது அந்த மாவட்டத்துக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தாலே பாலவிநாயகம் என்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் நெல்லை மாவட்டத்தினுடைய ஒன்றுபட்ட கட்சியோட செயலாளராக இருந்தார். தோழர் ஏ நல்ல சிவம் ஒரு நாற்பது பக்கம் நோட்டில் எழுதுறத ஒரு போஸ்ட் கார்டில் எழுதிடுவார்.
ஒரு போஸ்ட் கார்டு.
அவங்க சிக்கனமும் சரி, அவங்களுடைய செயல்பாடும் சரி, அது அற்புதமாக இருக்கும். ஆகவே இந்த புத்தகத்தை நான் நாளைக்கு படிச்சிடுறேன். இந்த புத்தகத்தை நிறைய பேர் படிக்க வைக்க வேண்டும் என்பது இங்கே உரையாற்றிய தோழர்கள் மத்தியிலிருந்து எனக்கு புரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செல்வா, அப்புறம் நம்முடைய மிருதுளா, இப்படி வரக்கூடிய தோழர்களுடைய பங்களிப்பு இருக்கே
தமிழ் தமிழ்.
தமிழ், அது ஒரு மனநிறைவை கிடைக்கிது. எண்ணிக்கையில் கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த தொடர் ஓட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இவைகள் வருகிறது என்கிற பொழுது நான் இந்த தோழர்களை எல்லாம் உளமாற பாராட்டுகின்றேன். ஒன்று ரெண்டு மூணு விஷயம் சொல்ல வேண்டியது, நாற்பத்தெட்டில் வந்த கட்சியினுடைய தீர்மானம் அப்போ கலெக்டிவாக தீர்மானம் போடுறதில்லை. பொதுச் செயலாளர் என்பவருக்கு ஒரு விசேஷமான சிறப்பான அதிகாரம் இருந்தது. இந்த கலெக்டிவான லீடர்ஷிப் என்பதெல்லாம் லேட்டாக தான் உருவாகுது, மிக தாமதமாக உருவாகுது. அப்போ நாற்பத்தெட்டு தீர்மானம் என்பது ஆயுதம் தாங்கிய புரட்சியில் கொண்டு போய் முடித்தது. அந்த ஆயுதம் தாங்கிய புரட்சி என்பது கட்சியை நிலைகுலைய வச்சு ஒரு எண்பதனாயிரம் பேருக்கு மேலே சிறையில் இருந்தாங்க. அந்த சிறையில் இருந்ததில் தோழர் சங்கரையா போன்றவர்கள், தோழர் அனந்த நம்பியார் போன்றவர்கள், உமாநாத் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. நான் அனந்த நம்பியார்கிட்ட அதை பற்றி பேசியிருக்கிறேன். இந்த சேலம் சிறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ரெண்டு பேர், அதில் தப்பிச்சவர் அனந்த நம்பியார். அது பெரும்பாலும் கேரளா ஒன்றுபட்ட சென்னை ராஜதானி அந்த காலத்தில், அதில் நடந்த அந்த போராட்டத்தில் ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில், வெளியில் ஏதோ புரட்சி ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு, உள்ளே நம்ம பண்ணணும் என்று தகவல் வந்ததுனால நாங்கள் பண்ணோன்னாரு. இல்லை, இவ்வளவு பெரிய தோழர்கள் பின்னாடி நம்மால் போற்றக்கூடிய தோழர்களுக்கு இந்த புரட்சியை நடத்தி முடிக்க வேண்டும் என்கிற உத்வேகம் இருக்கு பாருங்க. உயிர் தியாகம் செய்தால் செய்ய வேண்டும் என்பது அது ஒரு முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இப்போ வந்து வளர்ச்சி பற்றி பேசுகிற பொழுது இந்த உயிர் தியாகம் என்பதை பற்றியெல்லாம் பேசினா இளைஞர்களை பாதிக்குமோ என்கிற உணர்வு எனக்கு உண்டு. இது பொன்மலை தியாகிகளை பற்றி பேசுவதோ அல்லது நம்முடைய இதர தியாகிகளை பற்றி பேசுவதோ எல்லாம் அது ஒரு தேவை. அது நேரடியாக சந்திக்கிற பொழுது ஒரு மாதிரியாக இருக்கும். இதெல்லாம் சந்திக்கணும்னு சொன்னால் முன்னாடி வரக்கூடிய சில புத்திசாலிகள் கூட அறிவுஜீவி கூட பின்னாடி போனாலும் போயிடுவான். ஆகவே அது எப்போ சொல்லணும், எப்போ தெரிஞ்சுக்க வேண்டும் என்கிற ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி தெலுங்கானா போராட்டமெல்லாம் முடிந்த பிறகுதான் ஸ்டாலின் கூப்பிடுறார். இந்த புத்தகத்தில் அதை பற்றி இருக்கு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு போனவர்களில் பசவ பொன்னையா ஒருத்தர். பசவ பொன்னையா அது சம்பந்தமாக ஒரு தரம் எங்களோட பேசுகிற பொழுது சொன்னார். பசவ பொன்னையா அந்த செட்டில் போனதில் இளைஞர், ஸ்டாலினுக்கு கொஞ்சம் ஒர்க்கிங் இங்கிலீஷ் தெரியுமா, மொழிபெயர்ப்பு வச்சுருந்தாங்களா இவங்க பேசுகிற பொழுது, சுசுலோவ் போன்றவங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து இவங்களுடைய பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிட்டார் நேரவே. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டில் இவங்களை அழைத்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விதமாக அந்த கூட்டத்துக்கு போனாங்க. தடை செய்யப்பட்ட கட்சி இருக்கிற பொழுது அவங்க போனாங்க. அப்போ பசவ பண்ணையா இடையில இடையில குறுக்கிட்டு பேசின பொழுது ஒலாத்திக்கிட்டே இருந்த ஸ்டாலின் சேர் எடுத்து போட்டு உக்காந்துக்கிட்டு பசவ பண்ணையா வார்ன் பண்ணாராம். ஏன்னா ஸ்டாலின் கிட்ட இவர் என்ன சொல்றாரு, பத்து தரம் lenin ஐ பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தார். இவர் ரெண்டு மூணு தரம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நீ lenin ஐ பற்றி சொல்லாதேன்னு. ஆனால் பசவ பண்ணையாவை பார்த்தவங்களுக்கு தெரியும், நாங்களாம் அந்த ஒம்பது பேரோடையும் தலைவராக இருக்கிச்ச கட்சியில் இருந்ததுனால அவர் ஓஸ் பைப்பில் தண்ணி அடிக்கிற மாதிரி இங்கிலீஷ் பேசுவார். Powerful English. அந்த ஆங்கிலம் வந்து ரொம்ப அற்புதமான ஆங்கிலம். ஒரு ஸ்டேஜில் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்து உட்காந்துக்கிட்டு, நீ பத்து தரம் ஸ்டா lenin ஐ சொன்னால் நான் ஆயிரம் தரம் lenin ஐ சொல்லுவேன், ஜாக்கிரதை இருந்தா, don't quote Lenin. உங்கள் நாட்டு விஷயத்தை உங்கள் நாட்டோடு பாருங்கள். நீங்கள் நடத்தின போராட்டத்தில் என்ன தவறுன்னு பாருங்கள் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம் ஸ்டாலின், இந்திய உங்களுக்கு திட்டம் இருக்கான்னு கேட்டார். இந்த போன தோழர்கள் எங்களுக்கு ஒன்றும் திட்டம் இல்லைன்னு. அப்போ ஸ்டாலின் சொன்னாராம், உங்களை எப்படி அகில இந்திய இதோட இணைத்தார்கள், இன்டர்நேஷ்னல் கம்யூனிஸ்ட் மூமெண்ட்டோட இந்தியா எப்படி இணைக்கப்பட்டது? நம்ம சிபிஐ தான், இந்தியன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கிடையாது. கம்யூனிஸ்ட் அகிலத்தோட இணைந்த காரணத்தினால்தான் இதற்கு சிபிஐ என்று பெயர், இந்தியன் கம்யூனிஸ்ட் பார்ட்டின்ற பேர் இல்லை. Communist Party of India affiliated to the International Communist Party. அதை பின்னாடி ஸ்டாலின் தான் கலைச்சிடுறார். இனி இந்தியா முழுக்க ஒரு சென்டர்ல இருந்தெல்லாம் வழிகாட்ட முடியாது. அந்த அகிலம் என்பது கலைக்கப்பட்டது ஸ்டாலின் காலத்தில் தான். அது ஒரு சரியான சர்வதேச முடிவு. இந்த தெலுங்கானா போராட்டத்தை பற்றி இவங்க பேசுகிற பொழுது அவர் சொன்னாரா, இந்திய வரைபடத்தை கொண்டு வாங்கன்னாராம். இந்திய வரைபடத்தை கொண்டு வந்துட்டு தெலுங்கானாவை ரவுண்ட் பண்ணாராம்.
நீங்கள் ரசாக்கோட சேர்ந்து சண்டை போட்டது கரெக்ட். ஹைதராபாத் நிசியம் நிசாமோட தெலுங்கானா போராட்டம் நடத்தினது கரெக்ட். அதில் எவ்வளவு நிலங்கள் கைப்பற்றப்பட்டதுன்னா யார் நீங்கள் சொன்னீங்களா, யாரோ சொன்னாங்க,
பத்து லட்சம் ஏக்கர். பத்து லட்சம் ஏக்கர்.
பத்து லட்சம் ஏக்கர் நிலம் கைப்பற்றதெல்லாம் ரொம்ப கரெக்ட். ஆனால் நாற்பத்தேழு சுதந்திரம் வந்த பிற்பாடு நீங்கள் வந்து நவாப்பை சந்தி ஹைதராபாத் நிசாமை சந்திக்கலை, இந்திய ஆர்மியை சந்திக்கிறீங்க. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பிடிச்ச இடத்த அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா புத்திசாலி. ரெண்டு, நீங்கள் இந்திய இராணுவத்தோட சந்திக்கிற பொழுது உங்களுக்கு ஃபால் பேக் என்னன்னு கேட்டார். எவ்வளோ பெரிய ஸ்டாலின் எவ்வளவு ஆழமாக புரிஞ்சிருக்கார் பாரு. இப்போ சீனா அடிபட்டால் ஃபால் பேக் நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் நீங்கள் புரட்சி தெலுங்கானாவில் பண்ணால் உங்களை இந்திய இராணுவம் சுற்றி வளைச்சி அடைச்சா உங்களுடைய ஃபால் பேக் என்ன? ஏன்னா இந்த கான்வர்சேஷனில், இந்த பேச்சுவார்த்தையில் நம்முடைய வீரத்தை பாராட்டுகிற பொழுது நாம் எங்கே ஸ்லிப்பானோங்கிறது ஸ்டாலின் சொல்கிறார். அப்புறம் இந்த விவகாரம் வர பொழுது இந்த தீர்மானங்களை பற்றியெல்லாம் நாற்பத்தெட்டு தீர்மானங்கள், நாற்பத்தெட்டினுடைய மாநாட்டினுடைய தீர்மானங்கள் எல்லாம் விளக்கிற பொழுது அதில் இருக்கக்கூடிய தீவிரத்தன்மையை சொல்கிற பொழுது டாங்கே அது குழுவில் போகிறவர் இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிடி ரனதுவே ஒரு லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டாராம். அப்போ ஸ்டாலின் சொன்னாராம், எனக்கே இன்னும் இப்போ நினச்சா கூட அது விபத்து வியப்பான ஒரு விஷயம். நிச்சயமாக அவர் ட்ராஸ்கினார். ஸ்டாலினுக்கு எது கோபம் வருமோ அதை கரெக்டாக டாங்கே சொல்லியிருக்கார். அவர் ட்ராஸ்கி. ஸ்டாலின் பதில் சொன்னார், no, he is not a Trotsky. ஒரு யங் கம்யூனிஸ்டுக்கு இதெல்லாம் வரும். பட் அவருடைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் நான் படிச்சிருக்கேன். செகண்ட் வேர்ல்டு வாரில் அவ்வளோ சீரியஸாக இருந்த ஒரு ஜோசப் ஸ்டாலின் உலகத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் படித்து கொண்டு இருந்தார் என்று சொன்னால் அன்றைய கம்யூனிஸ்டுகள் எப்படி இருந்தார்கள், கம்யூனிஸ்ட் தலைமை எப்படி இருந்தது என்பதை சுட்டி காட்டுறது தான் என்னுடைய பிரதான கடமைன்னு நினைக்கிறேன். நம்ம எது படிக்கிற வழக்கம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. இந்த படிக்கிற பழக்கம் என்பதை அதிகப்படுத்துவதும் நடைமுறை போராட்டத்தோடு அதை இணைப்பதும் அதை ஒழுங்குபடுத்துவதும் என்பது செய்கிறது தான் இந்த புத்தகங்களெல்லாம் படிக்கிற பொழுது நம்ம செய்ய வேண்டிய வேலை. இன்னைக்கு நாற்பத்தெட்டு போராட்டம் நடக்காது.
ஒரு அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு நம்ம நவீன தாராளமயத்தை எதிர்த்து போராடுகிற பொழுது அதற்கான எப்படிப்பட்ட முன்னணிகளை கட்டுவது, அதற்காக எப்படி பரவலான வழிகளை உருவாக்குவது, நம்முடைய கட்சி திட்டங்கள் அல்லது கட்சியினுடைய தீர்மானங்கள் பலது பல இடத்துல வழிகாட்டுது. ஆனால் ஒவ்வொரு அமைப்பும் இதில் எப்படி செய்ய வேண்டும், நாம் எப்படி முன்னுக்கு போகிறது, எப்படிப்பட்ட எதிரிகளை இன்னைக்கு சந்திக்கிறோம். பழைய நிலப்பிரபுத்துவம் இருக்கா? இப்போ இல்லை. ஆனால் நிலப்பிரபுத்துவம் இருக்கு. பழைய முதலாளித்துவம் இருக்கா? இப்போ இல்லை. இப்போ இண்டஸ்ட்ரியலைசேஷன் என்பது மாறி இருக்குது. ஆனால் அஞ்சாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலைசேஷனில் இருக்கிறோம். இப்போ வந்து சுரண்டல் என்பதை எப்படி விளக்குவது? இப்போ ஒரு மூட்டை தூக்கிற தொழிலாளி அவர் எப்படி சுரண்டப்படுகிறார் என்று அவருடைய முதுகு தடவி பார்த்தா தெரியும். இப்பெல்லாம் கன்வேயர் பெல்ட் வந்துட்டதுனால உங்களுக்கு மூட்டை தூக்குற தொழிலாளி பார்க்கிற வாய்ப்பு கிடையாது. அன்றைக்கி சிமெண்ட் மூட்டை தூக்குறவ சிமெண்ட்டுலேருந்து தூக்கிட்டு வண்டிக்கு போகணும். அவன் முதுகு தடவை பார்த்தீங்கன்னா இரும்பு தகரம் மாதிரி தான் இருக்கு. சக்கரை மூட்டை தொழிலாளியை பார்த்தா, ஏன்னா நான் தூக்கி பார்த்துருக்கிறேன், இல்லைன்னா அன்றைக்கி நீங்கள் தொழிற்சங்க வேலை செய்ய முடியாது. ஆக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சுரண்டலை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வது? இன்னைக்கு இருக்கிற சுரண்டல், நவீன தாராளமயத்தில் வரக்கூடிய இந்த சுரண்டல், இதை புரிந்து கொள்வது என்பதிலே ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ எல்லாம் ஐடியில் வேலை செய்கிறாங்க. பத்ரிகிட்டெல்லாம் கூட சொன்னேன்னு நினைக்கிறேன். இந்த ஐடியில் வேலை செய்கிறவன் எப்படி சுரண்டப்படுறான்? கணவன் மனைவிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது ஒரு லட்சம் ஒன்னேகால் லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கிறாங்க, குழந்தைய கான்வெண்ட்டில் சேர்க்குறாங்க, முடிஞ்சால் ஒரு காரும் வாங்கிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட நமக்கு சோஷியலிசம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நவீன தாராள மையத்தில் வர்க்க போராட்டத்தை எப்படி பார்ப்பது, அதை நாம் எப்படி கொண்டு போவது, இந்த பழைய விஷயங்களை பேசிக்கொண்டிருப்பது என்பது முக்கியம். அந்த அனுபவங்கள் தேவை. அதே நேரத்தில் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிற விஷயங்கள் என்னென்ன, இன்றைக்கி நம்முடைய வர்க்கம், எதிரி வர்க்கம் என்பது எது, அந்த எதிரி வர்க்கத்தை இங்கே பேசிய நம்முடைய இளைஞர்கள் அவங்க தான் அந்த குச்சியை வாங்கிட்டு ஓட போகிறவங்க. இப்போ எங்களுக்கு என்னை கூப்பிட்டது என்பதே எனக்கு பெருமை. பரவாயில்ல, நம்மளை மறக்காமல் ஏதோ கூப்பிட்றாங்க. இந்த பெரியவங்ககிட்ட கொடுத்து குழந்தைக்கு பேர் வைக்க சொல்கிற மாதிரி ஆக அந்த முறையில் இன்னைக்கு வரக்கூடிய இந்த போராட்டங்கள் பழைய போராட்டங்களாக இருக்கவே இருக்காது. அதை விட கடினமான போராட்டங்களை நிகழ்காலம் எதிர்காலம் சந்திக்கும். நாம் நாம் வந்து இன்னைக்கு சுருங்கினா மாதிரி தெரியுது, ஆனால் நமக்கு தான் விரிவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாலிபர் அரங்கத்திற்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அது. எனக்கு இருந்த வாய்ப்பு அந்த பொலிட் பியூரோவில் இருந்த அன்றைக்கி அந்த ஒம்பது பேரில் ஒரு ஆறு பேரோட பழகுவதற்கான அல்லது அவங்க பின்னாடி போய் பைய தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அவங்க எவ்வளோ பெரிய கடலை தாண்டி வந்திருக்காங்க. நாம் இன்னும் ரொம்ப சாதாரணமாக போயிட்டு இருக்கோம். நம்ம நடத்தக்கூடிய தொழிற்சங்கங்கள், நம்ம நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகள், நமக்கு இந்த வங்கி ஊழியரையே பிஎஸ்என்எல் ஊழியரையே மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறோம். மிடில் கிளாஸே கிடையாது, கொஞ்சம் ஹையர் வேஜ் வாங்கக்கூடிய ஒர்க்கிங் கிளாஸ் தானே தவிர அவங்கள மிடில் கிளாஸாக நம்ம பார்க்கவே கூடாது. ஆனால் பழக்கத்தில் அதுதான் வந்திருக்குது. மத்திய தர வர்க்கம், ஒரு மத்திய தர வர்க்கம் இல்லை. அவர் கருத்தாலும் கரத்தாலும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிங்கிறதுக்கு மேலே அவர் மத்திய தர வர்க்கம் அல்ல. மத்திய தர வர்க்கம்னா ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கணும். அவருக்கு ஒன்றும் ப்ராப்பர்ட்டி கிடையாது. ப்ராப்பர்ட்டி இல்லாத ஒரு மனுஷனை நீங்கள் என்ன சொல்வீங்க? சேலரிடு மேன், அதாவது சுரண்டப்படக்கூடிய, அது வேற விதமாக சுரண்டப்படுறார். அது வேற விதமாக இவருக்கு ஆலை தொழிலாளி சுரண்டப்படக்கூடிய விதம், ஒரு பேங்க் எம்ப்ளாயி சுரண்டப்படக்கூடிய விதம், அல்லது மற்ற நீங்கள் சொல்லக்கூடிய மிடில் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கிளாஸ் சொல்ல சுரண்டப்படக்கூடிய விதம் என்பது மிக மிக நளினமானது. அப்போ இவைகளை புரிந்து கொள்வது என்பது இன்றைய தேவை என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி விஷயங்களை ஏற்பாடு பண்ணுறதுல bharathi புத்தகாலயத்துக்கு நன்றி சொல்லணும். அது காரணம் நம்ம தோழர் இவர் நாகராஜனுக்கு படிக்கிற ஞானம் உண்டு, ஒரு தோழரை எடை போடுற ஞானமும் உண்டு. யார் யார் எப்படி எப்படின்றது எடை போடுற ஞானமும் உண்டு. அவரை நான் கட்சியில் சேர்ந்த நாள்லேருந்து பார்க்குறேன்னு நினைக்கிறேன். சம்பத்தினுடைய முயற்சி தொடர வேண்டும் என்று நான் சம்பத்தை மீண்டும் மீண்டும் வாழ்த்துறேன். அவர் இன்னும் எழுத முடியும், அவருக்கு அந்த திறமை இருக்குது.
ஆகவே இந்த இந்த இதில் பேசிய தோழர்களில் நம்முடைய செல்வாவோ சுவாமிநாதனோ அல்லது மிர்லாவோ இவர்கள் எல்லாருமே தங்களுடைய கடமையை சிறப்பாக தான் செய்கிறார்கள். படிக்கிறாங்க, பேசுகிறாங்க. எக்ஸப்ட் படித்து பேசலைன்னு சொன்னது யார்? படிக்கலைன்னு சொன்னது நீங்கள் அவர் தானே? ஆ, ஒருத்தர் பேச நான் படிக்கலைன்னு சொன்னார். ஆ,
ஜெய்சங்கர்.
அது பரவாயில்ல. இப்போ நான் படிக்கலை பேசுகிறேன் இல்லையா? அது படிக்கிறேன் பேசலாம், ஆனால் படிச்சிடணும். ஏன்னா சம்பத் ஒரு ஆழமாக எழுதக்கூடிய அந்த நெல்லை மாவட்டத்தினுடைய அந்த வாடை இருக்கக்கூடிய ஒரு தோழர் என்று சொல்லி அவரையும் வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.